மகர குறுக்கம் இடம்பெறாத சொல். இடம்பெறாத சொல் ஆன்சரை பார்க்குறதுக்கு முன்னாடி மகர குறுக்கம்னா என்னன்னு பார்த்துடலாம். மகர மெய்யெழுத்தாகிய இம் இதனோட மாத்திரை அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை. ஸோ இந்த அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கிறது தான் நம்ம மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட் பாருங்கள், அம்மா பாடம் படித்தான். இந்த இடத்துல மகர மெய்யெழுத்து இம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரை மாத்திரையை முழுமையாக ஒலிக்கும். இங்கே அரை மாத்திரை முழுமையாக ஒலிக்கும். பாடம் படித்தான், இங்கேயும் வந்து அரை மாத்திரை முழுமையாக ஒலிக்கும். ஸோ இதிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கிற இடம் தான் நம்ம மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே ஏன் முழுசாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வலம் வந்தான், இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா மகர குறுக்கம் ஏற்படும். இந்த இம்மோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை அளவு கால் மாத்திரையாக ஒலிக்கும். ஏன் அப்படின்னா மகர மெய்யெழுத்து ஆகிய இம்க்கு அடுத்து வகர எழுத்து வகர எழுத்து வர்ற இடத்துல மட்டும் மகர குறுக்கம் ஏற்படும். ஒரு பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகர மெய்யெழுத்துக்கு அடுத்து வகர எழுத்து வந்தால் அந்த இடத்துல மகர மெய்யெழுத்தின் மாத்திரை அளவு குறைந்து கால் மாத்திரையாக இருக்கும், அங்கே மகர குறுக்கம் ஏற்படும். செகண்ட் பாருங்க, போன் இன்னுக்கு அடுத்து இரண்டு சுழி இன்னுக்கு அடுத்து மகர மெய்யெழுத்து வந்திருக்கு. இந்த இடத்துலையும் இதனோட மாத்திரை அளவு கால் மாத்திரையாக ஒலிக்கும், இங்கேயும் மகர குறுக்கம் ஏற்படும். அடுத்து மருண், இங்கேயும் மூன்று சுழி எண்ணுக்கு பக்கத்தில் மகர மெய்யெழுத்து வந்தாலும் அங்கே மாத்திரை அளவு கால் மாத்திரையாக ஒலிக்கும், இங்கேயும் மகர குறுக்கம் ஏற்படும். ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா மகர மெய்யெழுத்தாகிய இம்முக்கு அடுத்து வகர எழுத்து வந்தால் அங்கே வந்து மகர குறுக்கம் ஏற்படும். செகண்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு சுழி எண் மூன்று சுழி எண், இரண்டு சுழி இன் மூன்று சுழி எண்ணுக்கு அடுத்து மகர மெய்யெழுத்தாகிய இம் வந்தால் அங்கே மகர குறுக்கம் ஏற்படும். மற்ற எல்லா இடத்துலையும் மகரத்துக்கான மகரம் எழுத்தாகிய இம்முக்கு வந்து அரை மாத்திரையாக முழுமையாக தான் ஒலிக்கும். இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் வந்து மகர குறுக்கம் ஏற்படும். ஸோ இப்போ ஆன்சர் பார்க்கலாம். மகர குறுக்கம் இடம்பெறாத சொல். ஸோ மகர குறுக்கம் எங்கே இடம் மகர குறுக்கம் எங்கே ஏற்படும்னு நம்ம இப்போ பார்த்தோம். இரண்டு சுழி இன் இருக்கு அடுத்து இம் வந்தால், மூன்று சுழி இன்னுக்கு அடுத்து இம் வந்தால் மகர குறுக்கம் ஏற்படும்னு பார்த்தோம். அப்போ இதுவும் மகர குறுக்கம் ஏற்பட்டிருக்கு. அடுத்து பழம் விழுந்தது, மகர மெய்யெழுத்தாக இம் அதுக்கு அடுத்து வகர எழுத்து வந்துச்சுன்னா அங்கேயும் மகர குறுக்கம் ஏற்படும். அப்போ இதுவும் கிடையாது. அப்போ ஆன்சர் என்னது? பணம் கிடைத்தது. அப்போ மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் பணம் கிடைத்தது.